ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பேசலாம். சாப்பிட்டீங்களா? ஹாய், வாங்க, வணக்கம். யார் வந்திருக்கீங்க? சாப்பிட்டீங்களா?
வாங்க, யார் வரீங்க? வந்து வந்து போகிறீங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஹாய் நிவேது, நல்லா இருக்கியா தம்பி? சாப்பிட்டியா? நான் நல்லா இருக்கேன் தம்பி. நீ எப்படி இருக்க?
கண்டுபிடிச்சிச்சு.
நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? வேலையெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு தம்பி? ரொம்ப நாள் ஆச்சு தம்பி உங்ககிட்ட பேசி. நலம். Super super. சாப்பிட்டியா? என்ன சாப்பாடு? அஞ்சு பேர் இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க பேசலாம். வேலையெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு தம்பி நிவேது?
சான்ஸே இல்லையா?
இது சொன்னதுதான். ம்.
கொஞ்ச நாள் முன்னாடி கொஞ்ச நாளாக முன்னாடி பேசினாங்க. ஆமாம் ஆமாம், ஃபோன் பண்ணியிருந்தேன் தானே.
எப்படி?
வேலையெல்லாம் எப்படி போகுது? பரவாயில்லையா? எங்கள் தம்பி இப்போ வேறு ஸ்கூல் மாற்றிட்டாங்களா, அதனால் கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன். வேலை அதிகம். வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? மூணு பேர் இருக்காங்க. ஆனால் நீ மட்டும் தான் தம்பி பேசிகிட்டு இருக்க. ஓகே தான்க்கா. Okay okay. ஏதோ வாழ்க்கை அது பாட்டுக்கு போகுது. அது போகிற பாட்டுக்கு நாம் பின்னாலேயே நகர்ந்துட்டு போகிறோம். ஒரே சங்கட்டமாக இருக்குது.
ஓரமாக
ஓகே ஓகே.
ம்.
என்ன தம்பி சாப்பாடு?
எப்படி?
வீட்டில் எல்லாம் நலமக்கா. ஓகே சூப்பர் தம்பி. என்ன சாப்பாடு? அக்கா வீட்டில் களி கருவாட்டு குழம்பு. வீடியோ போட்டிருக்கேன் பாரு, இன்னைக்கு பேசி வீடியோ போட்டிருக்கேன்.
ஆமா.
அவ்வளோ வரலை, பட் இருந்தாலும் ட்ரை பண்ணியிருக்கேன். போக போக சரியாயிரும். எத்தனை நாளைக்கு பயந்துக்கிட்டு நாமளும் இப்படியே இருக்கிறது.
எப்படி?
பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
ம்.
வீட்டில் எல்லாம் நலமா அக்கா? எல்லாருமே நல்லா இருக்காங்க தம்பி.
அது வரும்.
இது எடுத்தோம்னா அது வெளியே வந்து.
ம். ம். அது. ம்.
பணியாரம் சாப்பிட்டேன். பணியாரமா? Super super.
ம்.
இது வருமா?
ம்.
இது வரும்.
ம்.
நான் லைவே போடுறதில்ல. சும்மா அப்பப்போ எப்பயாவது ஒரு டைம் சைலண்ட் லைவ் போடுவேன். இன்றைக்கி தான் லைவ் பேசி போட்டிருக்கேன்.
ம்.
மதியம் ஒரு டைம் போட்டேன். இப்போ தான் போட்டிருக்கேன். நான் பழைய ஆளுங்க யாரும் வரல.
ம். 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 மாடு
வாங்க, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வாங்க பேசலாம். நாலு பேர் இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ம்.
என்ன சொல்கிறீங்க? புரியலக்கா. புரியலையா? எதில்? லைவில் பேசுகிறது புரியலையா, இல்லை வீடியோ போடுறதுல புரியலையா? ஷார்ட்ஸு
ம்.
லாங்குவேஜ் மாறிடுச்சோ? ஒவ்வொரு டைம் அப்படி தான் வருது. ஷார்ட்ஸில் வீடியோ தமிழில் பேசி போட்டால் கூட லாங்குவேஜ் மாறி போயிடுது. அப்புறம் சரியாயிரும் அது.
ம்.
ஆண்டவன் யாரையும் விட்டதில்லை. ஓகே. ம், ஓகே ஓகே.
ஆ.
இரண்டாவது லைக் போட்ட அந்த நல்ல உள்ளம் யாரு யாரு யாரு?
ம்.
பழையபடி லைவ் வாங்க. அப்படி தான் போடலான்ட்டு தான் தம்பி வந்திருக்கேன்.
சரி சரி
பழைய மாதிரி திரும்பவும் லைவ் போடலாம் அப்படின்னு தான் வந்திருக்கேன். இனிமேல் ஃபேஸ் காட்டி வீடியோ போடுவேன், ஃபேஸ் காட்டி லைவும் போடுவேன். ஒரு முடிவு பண்ணிட்டேன், பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. யார் எப்படி கமெண்ட் போட்டாலும் சரி, என்ன பேசினாலும் சரி,
நீ கூப்பிட நான் டிஸ்டர்ப் பண்றல.
இல்ல தூங்குமா.
ஆ. சரி.
நம்ம வாழ்க்கையை நாம் தான் பார்த்துக்கணும். வாங்க, வணக்கம். அஞ்சு பேர் வந்திருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க பேசலாம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? என்னென்ன ஊர்லேருந்து வந்திருக்கீங்க? அஞ்சு பேர் இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க. யாராவது சேலம் சைடு இருந்தால் க கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். நிவேது இருக்கியா தம்பி? நீ மட்டும்தான் தம்பி பேசிகிட்டு இருக்க, எல்லாம் வராங்க போகிறாங்க. இன்னமும் உலகத்தையே பிடிக்கலையே, ஹாய் அசோக், வா தம்பி. சாப்பிட்டியா தம்பி? நல்லா இருக்கியா? ஹாய் அக்கா, வணக்கம் அக்கா. சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் தம்பி. அக்கா வீட்டில் களி கருவாட்டு குழம்பு, வா சாப்பிடலாம்.
நீ சாப்பிட்டியா தம்பி? என்ன சாப்பாடு? Like all subscribe comment share. நன்றி நன்றி தம்பி. சாப்பிட்டியா சோக்கே? என்ன சாப்பாடு? நிவேத் இருக்கியா? கிளம்பிட்டியா தம்பி? ஓகே அக்கா. வா வா தம்பி வா. அக்கா இதுக்கப்புறம் தான் சாப்பிடணும். ஏன் தம்பி டைம் ஆச்சு தானே? பத்து மணி ஆயிடுச்சு. என்ன தம்பி இன்னும் சாப்பிடாம என்ன பண்ற? டைமுக்கு சாப்பிட சோக்கு. Video all okay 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 Nivedhu, thank you தம்பி. அக்கா நான் மேலே வரேன். நான் நார்மல் லைவ் தான் போட்டிருக்கேன் தம்பி. நாளைக்கு வேணால் டூகெதர் போடுறேன். டூகெதர் இல்லை இப்போது, நார்மல் தான் போட்டிருக்கேன். நாளைக்கு வந்து டூகெதர் லைவ் போடுறேன், வந்து பேசுவீங்களா? இப்போ தான் பார்த்தேன். Okay okay Nivedhu, thank you தம்பி. இனிமேல் அந்த மாதிரி தான் பேசி போடுறேன் தம்பி. எப்படி இருந்தாலும் சரி, பேசி பேசி போட்டால் தான் நமக்கு வந்து பேச வரும். அதனால் பேசி போடலாம். என்ன பேசுறதுன்னு தெரியாமையே இருக்கக்கூடாது. வாய்க்கு வரதை பேசி போடுவோம், பார்ப்போம். தம்பி சப்போர்ட் எப்பவுமே இருக்கும் கண்டிப்பாக. கண்டிப்பாக கண்டிப்பாக எப்போவுமே தம்பி சப்போர்ட் இருக்குங்கிறது எனக்கு தெரியும் தம்பி.
யார்யா நீ? எங்கேருந்து தான் வர? ஏ தம்பி, என்ன ஊர் நீ? ஆனந்த். அக்கா சொல்லு. அசோக்கு சொல்லு தம்பி. ஓகே தம்பி, நம்ம லைவை கட் பண்ணிப்போமா? நாளைக்கு நேரமாக லைவ் போடுறேன். ஏன்னா இப்போ அன்டைம் ஆயிடுச்சு. அசோக்கு நிவேது இருக்கியா தம்பி? ஓகேக்கா, குட் நைட். ஓகே தம்பி, குட் நைட் தம்பி. அசோக் குட் நைட் தம்பி. நானும் லைவை கட் பண்ணிக்கிறேன். நாளைக்கு பேசலாம். Okay bye, good night, see you.